உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
பரிகாரம் செய்ய போகும்போதும் தடை ஏற்படுது. முடிச்சு வந்தப்பறம் அந்த காரியம் வந்து சரியா நிறைவேறல.
உங்களுக்கான நேரமும் ஜோதிடருக்கான நேரமும் ஒத்து போகணும். சரியா? உங்க மைண்டும் அவங்க மைண்டும் ஒத்து போகணும். ஒரு ஜாதகம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா தனித்த ஜாதகம் அல்ல, சமூகம் சார்ந்ததே ஒரு ஜாதகம்.
நான் வேற வேலை ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அது எப்ப கிடைக்கும் என்ன ஏது?
இப்ப இந்த ராகு கேதுனுடைய பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு மாற்றம் வரும் சார். மனோஜ்குமாருங்கிற பேரை வச்சு நான் சொல்றேன். வண்டி வாகனத்துல பொறுமையா போகணும், விபத்து நடக்கக்கூடிய காலம் கவனமாக இருக்கணும்.
வந்து ஆதான்லயே கிட்டத்தட்ட 150 பரிகாரங்கள் மேல சொல்லியிருக்கீங்க.
சரி,
நீங்களே அடிக்கடி பண்ற பரிகாரம்னா அது என்ன?
2 நாளைக்கு ஒருக்க நெயில் கட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானே என்ன பண்ணுவேன்னா டெய்லி காலையில் எழுந்த உடனே செல்ஃபி எடுத்து டெலிட் பண்ணிக்குவேன். என்னைய நானே டெலிட் பண்ணிக்குவேன். ஒரு கஷ்டம் வருது, இது ஒரு எளிய பரிகாரம், யார் வேணாலும் செய்யலாம். மனசு சரியில்லை, ரொம்ப ஒரு வறுமையின் கொடுமை, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, தாங்க முடியாத பிரச்சனை, ஒரு நீண்ட தூரம் பிரயாணம் செஞ்சுட்டு வாங்க, மனசு மாறிடும். அதனாலதான் நான் என்ன பண்றது, ஒவ்வொரு மாசமும் எனக்கே சனி சந்திரன், அதனால என்ன பண்ணுவேன், கூருக்கு போய் ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் தான் கொல்லூர் மூகாம்பிகையை போய் நான் பார்க்கிறேன். வணக்கம்.
என் பேர் கிருஷ்ணராம். நீங்கள் வந்து ஃப்யூச்சரை வந்து ப்ரெடிக்ட் பண்ணுவீங்க. என்னோட கடந்த காலத்தை வந்து உங்களால் என்ன நடந்தது அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
உங்களுக்கு வயசு என்ன?
23.
23 வயசுல என்ன சார் கடந்த காலத்தில்? லாஜிக்கா கேளுங்க, லாஜிக்கா கேளுங்க. 23 வயசுல 10th எப்படி 19 வயசு வரைக்கும் படிச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் ஒர்க்குக்கு வந்திருப்பீங்க. சரி, இதுல என்ன இதெல்லாம் பேரண்ட்ஸோடைய பராமரிப்பு. உங்களுக்கு நேட்டிவ் எந்த ஊர் சார்?
எனக்கு திருநெல்வேலி.
நெல்லை மாவட்டம். சரி, பேர் என்ன சொன்னீங்க?
கிருஷ்ணராம்.
கிருஷ்ணராம். சரி, உங்கள் வீட்டில் யாராவது விஏஓ அந்த மாதிரி போஸ்ட்ல இருந்தாங்களா? வேற ஏதாவது அரசு பணியில் இருந்தாங்களா?
இருக்காங்க சார்.
சரி, இதில் யாருக்காவது வந்து கோமதி நாயகம்னு யாருக்கா பேர் இருந்துச்சா? கோமதி நாயகம் யார்?
ஆ
வள்ளி நாயகம், கோமதி நாயகம், கற்பூர சுந்தரம், இந்த மாதிரி பேர்.
ஆ வந்திருக்கு சார்.
சண்முகம் யார் சார்?
நீங்கள் சொல்கிற பேர் எல்லாமே ரிலேஷனுக்கு மேட்ச் ஆகும் சார்.
உங்கள் ஃபேமிலி யார் ரிலேஷனை யார் சொல்லுங்க?
பெரியப்பா, சித்தப்பா அந்த மாதிரி.
பெரியப்பாங்கிற அப்பாவோட பிறந்தவர் சார், அது எப்படி சார் ரிலேஷன் ஆகும்?
ஆமாம்.
அவர் அரசு பணியில் இருந்தாரா?
ஆ
சங்கரன் யாருக்கா பேர் இருந்துச்சா?
இருக்கு
சங்கர நாராயணன், சங்கர சுப்பு, இந்த மாதிரி பேர்.
இருக்கு இருக்கு
வேற யாருக்கா ஆவுடையப்பன் யாருக்கா பேர் இருந்துச்சா?
இருக்கு.
ஆவுடையப்பன் யார்? இதில் ஏதாவது ஃபுட்டு இந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்களா?
பண்ணுறாங்க.
ரைஸ் மில்லு இந்த மாதிரி உணவு சம்மந்தமான தொழில் இந்த மாதிரி பண்ணாங்களா?
தொழில் பண்ணுறாங்க. ம்.
என்ன பண்ணாங்க? மளிகை கடை அந்த மாதிரி சொன்னாங்களா?
இல்லை, ஓன் பிஸ்னஸ்.
ஓன் பிஸ்னஸ்னா உணவு சம்மந்தமாக எது பண்ணாங்க?
உணவு சம்மந்தமாக
என்ன பண்ணாங்க?
சமோசா போடுறது, டீ கடை.
உணவு சம்மந்தமாக இது பண்ணாங்க. சதயமா அவிட்டமா சார்?
அவிட்டம் அவிட்டம் இருக்கு.
இல்லை மியூசிக் ஆர்வம் இருக்கா? மியூசிக் ஆர்வம் கற்றுக்கணும் போயிட்டு பிரேக் ஆகி வந்தீங்களா?
ம். வந்திருக்கேன்.
போனீங்களா?
ம்.
அது என்ன கேட்டேன், படிச்சிக்கலான்னு படிச்சுட்டு வந்துட்டேன் சார் சொல்லணும்ல.
எதுக்கு போனீங்க?
இல்லை சார், இசைன்னு இல்லை, பொதுவாக லிரிக்ஸ் ரைட்.
வோக்கல் படிக்க போனீங்களா அல்லது இசை கருவிகள் படிக்கிறதுக்காக போனீங்களா?
எனக்கு இசை கருவிகள் படிக்க போல, லிரிக்ஸ் எழுதுவேன், சாங்ஸ் கிரியேட் பண்ணுறது அந்த மாதிரி நாலேஜ், அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்.
அதுல சாதிக்கலாம் சார்.
பரிகாரம் ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா நம்ம போய் செய்கிறோன்னா அந்த பரிகாரம் முடிச்சு நமக்கு அந்த இது வேண்டுதல் நடக்கணும் இல்லைங்களா? எனக்கு எப்படின்னு கேட்டால் 2, 3 ஜாதகம் பார்த்துருக்கேன். எல்லாருமே பரிகாரம் சொன்னால் பரிகாரம் செய்ய போகும்போதும் தடை ஏற்படுது. முடிச்சு வந்தப்பறம் அந்த காரியம் வந்து சரியாக நிறைவேறல. அது எதனால்?
அது கரெக்டான ஒரு அணுகுமுறையில் அதை பார்த்துருந்தோம்னா சொல்லிடலாம். உங்களுக்கான நேரமும் ஜோதிடருக்கான நேரமும் ஒத்து போகணும்.
ஓகே.
சரியா? உங்க மைண்டும் அவங்க மைண்டும் ஒத்து போகணும். அவங்க கரெக்டாக ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி இதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறத சொல்லணும். ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு ஜாதகம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா தனித்த ஜாதகம் அல்ல, சமூகம் சார்ந்ததே ஒரு ஜாதகம். நீங்க உயிர் வாழ்றதுக்கு யாரோ ஒரு விவசாயி நாற்று நடுறாரு, நெல்லை அறுவடை செய்கிறாரு, அதை களத்தில் கொண்டு போடுறாரு, அப்புறம் விற்கிறாரு, அப்புறம் அதை வாங்கி கடைக்கு வந்து சாப்பிட்றோம். ஆனால் உங்களுக்கு தெரியாமல் உங்களுடைய உங்கள் லைஃபுக்காக எத்தனையோ ஒரு உழைப்பு, எத்தனையோ மனிதர்கள் வாழ்கிறாங்க. நீங்கள் பஸ்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்காக காலையில் டெப்போவில் என்ன பண்ணுறாரு, கண்டக்டர் பஸ் எடுத்து ரெடி பண்ணி, டிரைவர் பஸ் எடுத்து ரெடி பண்ணி, வண்டியை கழுவி சுத்தம் பண்ணி உங்களுக்காக கரெக்டாக பஸ் ஸ்டாப்பில் வந்து நிப்பாட்டுறாரு. ஸோ தனிப்பட்ட ஜாதகம்னு ஒன்றும் இல்லை, சமூகம் சார்ந்ததே ஒரு ஜாதகம். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு பிரச்சனைக்குரிய நபர் யாரு, அவர் என்ன பெயர் கொண்ட நபர், அதுக்கான பிளானட் என்ன, இதை கண்டுபிடிச்சி சொல்யூஷன் சொல்லணும். ஒரு மனுஷனை திட்டும் போது என்ன சொல்றோம், 7 7 ஜென்மத்துக்கு நாசமா போன்னு சொல்றோம். 7 7 இருக்குன்னா 49 ஜென்மம். நீங்க இப்ப எந்த ஜென்மத்துல இருக்கீங்கிறது பிடிக்கணும். இவங்க எல்லாருமே முன்ஜென்ம தொடர்பாளர்கள், நான் உள்பட. முன்ஜென்ம தொடர்பு இல்லாம யாரையும் யாரையும் சந்திச்சு பேச முடியாது. ரோட் ரோலால்ட்ட போய் நீங்க பேச முடியுமா? பேச முடியாது. சரியா? அப்ப இது எந்த ஜென்மத்துல செஞ்சது, இது எதனால வந்தது, இதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறத சொல்லணும். இது தெரிந்தவர்கள் குறைவு. சரியா? அந்த மாதிரி நபர்கள்ட்ட போகும்போது அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அவ்வளவுதான் சார். வேற என்ன?
இல்லை, இப்போ வேலைக்கு வேறு வேறு வேலை ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது எப்போ கிடைக்கும், என்ன ஏது?
உங்க பேர் வந்து மனோஜ்குமார்.
மனோஜ்குமார்.
அவர் முத்துக்குமார் வந்தார், இங்க மனோஜ்குமார் வந்தார். சந்திரன் தான் முத்து, சந்திரன் தான் மனோ. சரியா? இப்போ இந்த ராகுகேதுனுடைய பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு மாற்றம் வரும் சார். ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் மாற்றம் வரும், நல்லா இருக்கும். சரியா? இப்போ சந்திரன் வீட்டுக்கு 8ஆம் இடத்துல கோச்சாரத்தில் ராகு பிரயாணம் செய்கிறார். சந்திரன் மீது அடுத்து ராகு வருவார். சரியா? மனோஜ்குமாருங்கிற பேரை வச்சு நான் சொல்றது.
சரி
சரியா? அப்போ பயிற்சி ஆகும்போது இடமாற்றம் உண்டு சார். சரியா? வண்டி வாகனத்தில் பொறுமையாக போகணும், விபத்து நடக்கக்கூடிய காலம் கவனமாக இருக்கணும்.
சரி.
சரியா சார்? அப்போ இங்கே சந்திரன் அங்கே பேர் வரும் பொழுது சந்திரன் தான் ரிஷபம். சரியா? சந்திரன் உச்சமாகக்கூடியது ரிஷபம். சரியா? சந்திரன் பலமாகக்கூடியது கடகம். அது அங்கே சுக்கிரனுடைய வீடு வரும். இதே சந்திரன் வந்து இதே ரிஷபம் வந்து சென்னைக்குள்ள, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சென்னையாகும். இதை மாவட்டமாக பிரிக்கும்பொழுது காஞ்சிபுரம் மாவட்டம் போயிடும். அதே கோவை மாவட்டத்துக்குள்ள கொண்டு போயிட்டீங்கன்னா, கொங்கு பெல்ட்டுக்குள்ள கொண்டு போயிட்டீங்கன்னா திருப்பூரா மாறிடும். அதே கோயம்புத்தூருக்குள்ள ரிஷபத்தை கொண்டு போயிட்டீங்கன்னா ஒப்பணக்கார வீதி ஆயிரும். ஏன்னா அது மேக்கப் கலைஞர்கள் வீடு. ஒப்பணக்கார வீதிங்கிறது ஒப்பனை கலைஞர்கள் வாழ்ந்த பகுதி. அதே திருப்பூருக்குள்ள பர்டிகுலராக கொண்டு போயிட்டீங்கன்னா, திருப்பூருக்குள்ள பர்டிகுலராக கொண்டு போயிட்டீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் ஏரியா வந்துடும்.
சென்னைக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா சாலிகிராமம் வந்துடும், கோடம்பாக்கம் வந்துடும், இந்த ஏரியா வந்துடும். அப்போ காஞ்சிபுரம் மாவட்டம் உங்களுக்கு பூர்வீகமாக உங்களுக்கு வரும். இந்த ரிஷபத்துக்கு 4ஆம் இடம் சிம்ம வீடு. சிம்மம் வந்து சூரியனுடைய வீடு. சூரியன் தான் கோயில்னு அர்த்தம். அப்போ ஏகாம்பரநாதர் கோவில் அல்லது ஓனகாந்த ஈஸ்வரர் கோயில் அல்லது பஞ்சுப்பேட்டை, அதுக்கு நேரம் ஆப்போசிட் வந்து உங்களுக்கு வந்து என்ன வீடு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பம் வந்துடும். சரியா? பருத்தி வெடிச்சா காத்துல பறக்குமா பறக்காதா? ரிஷபத்துக்கு 5ஆம் இடமே கன்னி வீடு. சரியா? அப்ப அங்க வந்து ஏகாம்பரநாதர் கோயில், பஞ்சுப்பேட்டை இந்த பகுதிகளில் முதல்ல குடியிருந்தீங்களா?
ஆமாம், முன்னாடி இருந்தாங்க சார்.
முன்னாடி இருந்தீங்க. அதுக்கப்புறம் வேற கோயில் திருப்பி திருப்பி கோயில் பக்கத்துலேயே குடியிருக்கீங்களா?
இப்போ இருக்கிறது விநாயகர் பக்கத்தில் சார்.
எங்க போனாலும் உங்களுக்கு கோயில் விடாது போங்க. சரியா இல்லையா? உண்டா இல்லையா சொல்லுங்க.
இருக்கு சார்.
அவ்வளவுதான் விஷயம். சரியா சார்?
சரிங்க சார்.
சரிங்க சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
சார் என்னோட கொஸ்டின் வந்து பரிகாரத்த பத்தி சார்.
ம்,
நீங்க வந்து ஆதான்லயே கிட்டத்தட்ட 150 பரிகாரங்கள் மேல சொல்லியிருக்கீங்க.
சரி.
நீங்களே அடிக்கடி பண்ற பரிகாரம்னா அது என்ன?
நானே எனக்கடி பண்ணிக்கிறக்கூடிய பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2 நாளைக்கு ஒருக்க நெயில் கட் பண்ணிடுவேன். எனக்கு நெயில் வளர்க்க மாட்டேன் பாருங்க, சதை வெளியில் வந்திருக்கும், நெயில் கீழே போயிருக்கும், நகை வெட்டிக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானே என்ன பண்ணுவேன்னா, டெய்லி காலையில் எழுந்த உடனே செல்ஃபி எடுத்து டெலீட் பண்ணிக்குவேன், என்னைய நானே டெலீட் பண்ணிக்குவேன். அது போக என்ன பண்ணுவேன்னா, ஒரு பர்டிகுலர் பெர்சன் கிட்ட பேசுவேன் தினசரி. அது ஒரு பரிகாரமாக நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
பர்டிகுலர் நண்பர் அவர்கிட்ட நான் கூப்பிட்டு பேசிட்டே இருப்பேன் காலையில். அவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் ஹாரோஸ்கோப் பார்க்கும்போது என்னுடைய மைண்டு ஃப்ரீ ஆயிரும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அடிக்கடி நானும் மனுஷன் தானே, டெய்லி காலையில் 4 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் ஜாதகம் பார்க்கணும். மூளை சோர்வு அதிகமாகும். எனக்கு பிடிச்சது உலகத்தில் பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா இளையராஜா ஐயாவுடைய இசை. வேறு இசை வேறு எனக்கு எதுவும் பிடிக்காது. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் எனக்கு ரொம்ப மோசமாயிருச்சு, பலனே சொல்ல வராது. சில நேரங்களில் மைண்டு நம்ம கேட்குற ஸ்பீடுக்கு அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நான் அவங்களுக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாகும். உடனே காரில் ஏறி வெளியில் பிரயாணம் பண்ணிடுவேன். காரில் ஏறி டிரைவர் தனியாக வச்சுருக்கேன். வண்டியில் ஏறிட்டேன்னா நான் கூட வர டிரைவரே சொல்லுவாங்க, என்னண்ணே பயங்கர ஸ்பீடாக சொல்கிறீங்கன்னுவாங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி 5 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ராயல் கேர் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதில் ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர், அவர் ஃபஸ்ட்டு ஹாரோஸ்கோப்பு அவருடைய சன்னோட ஜாதகம். அந்த ஜாதகத்தை வாங்கிட்டு காலையில் எனக்கு ரொம்ப சொல்லவே வரலை. நான் ஒன்று சொல்கிறேன், அவங்க ஒன்று சொல்கிறாங்க, எனக்கே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. சார் 2 நாள் கழித்து பார்ப்போம், ஒரு வாரம் கழித்து பார்ப்போம்னு என்னால் வந்தால் தானே சொல்ல முடியும். சரி மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், டிரைவர் கூப்பிட்டு இன்றைக்கி ஆசனூர் போகணும், சத்தியமங்கலம் ஆசனூர் நான் போகக்கூடிய இடம். எனக்கு உலகத்திலே பிடிச்சது எங்கள் அப்பா அம்மா உற்றார் உறவினர் எல்லாத்தையும் விட ஓப்பனாக சொல்கிறது சத்தியமங்கலம் ஆசனூர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அங்கே போகும்போது நான் டியூன் ஆகுறேன். ஸோ அப்போ என்ன பண்ணுவேன், எனக்கு ஏன்னா எனக்கு 9 குடைய லக்கணத்தில் 9ஆம் இடம் தான் சத்திய தர்மம். எனக்கு 9 குடைய லக்கணத்தில் அமர்ந்ததால் இங்கே யாராவது சத்தியசீலன் யாராவது ஒரு வந்திருக்கணும். யார் வந்தா போயிட்டாரா அவரு? சத்தியசீலன் ஒரு எனக்கு 9 குடைய லக்கணத்திலேயே. சரி, அதுல செவ்வாய் மங்களன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் லக்னத்திலே இருக்கும். அப்போ செவ்வாய் தான் மலை, மலை பிரதேசம். சூரியனும் மலை, மலைக்கான பிரதேசம். ஸோ எனக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள் ஆகுது அப்படின்னா சத்தியமங்கலம் மேலே போய் ஆசனூர்ல போய் உட்காரும் பொழுது டோட்டலாக மாறிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். அதில் மாவள்ளம் அப்படின்னு ஒரு வில்லேஜ், செல்ஃபோன் கூட எடுக்காது, எந்த டவர் நெட்வொர்க் இருக்காது, எப்போ எது வேணாலும் ஒரு சிறுத்தை வரும், புலி வரும். அந்த மாதிரி இடத்துல போய் தனிமையில போய் உட்காந்துருவேன். அந்த இயற்கையை பார்க்க ஆரம்பிப்பேன், எனக்குள்ள டியூன் ஆயிரும்.
Okay sir.
அப்படி இல்லைன்னா எங்கள் ஐயா இளையராஜா ஐயா இருக்கு. நான் அடிக்கடி கேட்கக்கூடிய பாடல் வந்து அந்த தேர்கொண்டு சென்றவன் யார் என்று சொல்லடி தோழி. அது கர்நாடிக்கில் அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருப்பார். அது சிந்து பைரவி, அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அவருடைய பாடல்லே வந்து எனக்கு நான் யாரு எனக்கு எதுவும் தெரியலையேன்னு இளையராஜா ஐயா பாடியிருப்பார். கார்த்திக் சாருடைய படம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு டியூன் ஆயிரும்.
Okay sir. இப்ப நீங்க இந்த பரிகாரம் சொன்னதுனால அதுலருந்து ஒரு கொஸ்டின். இப்ப ஒரு பர்ட்டிகுலர் பெர்சன் கிட்ட பேசுவேன். அது ஒரு பரிகாரம்னு சொன்னீங்க. அது இந்த டைம்க்கு இந்த பெர்சன்ட்ட தான் பேசணும் அப்படி ஏதாவது இருக்கா? இல்ல எப்ப பேசினாலும் ஒரே பெர்சன்ட்ட தான் பேசுவீங்களா?
ஒரே பர்சன் தான். காலையில நான் கூப்பிடறேனோ இல்லையோ அவர் காத்துக்கிட்டே இருப்பார் ஃபோன் கிட்ட. காலையில முதல்ல கூப்பிடுவேன். எனக்கு சிசிய புள்ள வேற, சரியா? கூப்பிடுவேன். கூப்பிட்டு மணிக்கணக்கா உலகளாவிய விஷயங்கள், ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், மேக்சிமம் ஜோதிடம் தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அதை பத்தி பேசுவேன். சிசிய பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, அவர் நிறைய பேர்ட்ட படிச்சிருக்காரு. என் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த ஒரு கோவிட்டுக்கு பிறகு, முதல் அலைக்கு பிறகு என் கூட ரொம்ப நாளா டிராவல் பண்ணிட்டு இருக்காரு.
Okay sir.
என்னுடைய உயிர் நண்பர்.
Okay sir. Thank you.
அவர்கிட்ட தான் அதிகமாக பேசுவேன். ஏன்னா என்னுடைய ஜாதகம் அவர் ஜாதகமும், அவர் கன்னியா லக்கணம், நான் ரிஷபம், மூலத்திரிகோண வீடு. ஸோ அதனால ஒத்து போகும். நான் சொல்றதெல்லாம் அவர் கேட்பாரு, இது செய்யுங்க, அதை பண்ணுங்க. நான் ஒரு மேகசின்ல எழுதிட்டு இருக்கேன், சொல்லலாம்னு நினைக்கிறேன். குமுதம் பத்திரிகையில நான் எழுதிட்டு இருக்கிறேன். பத்திரிகைலாம் ராசி பலன் அல்ல, நான் எழுதுறது கண்டென்ட், அவங்க கேள்விக்கு பதில், அது நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்போ எனக்கு வேலை பளு அதிகமாக தான் நான் உடனே கண்டென்ட்டை வாய்ஸாக போட்டுருவேன். அதை எழுதி கொடுங்க அப்படின்னு உடனே அவர் எழுதி கொடுப்பாரு. ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நண்பர், சரியா? ஸோ அப்போ அவர்கிட்ட பேசும்பொழுது நான் வீட்லையும் பேச முடியாது, ஏன்னா அவங்க பிஸி, யார்ட்டையும் பேச முடியாது. பையன் சென்னைக்கு வந்துட்டாரு, பொண்ணுங்கெல்லாம் வெளியூர்ல இருக்காங்க. ஸோ நானும் எங்கள் துணைவேர் மட்டும்தான் இருக்கோம். அவங்க ஒர்க்லோடு அதிகம், என் ஒர்க்லோடு அதிகம். ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ நவக்கிரகம் ஆயிட்டேன்னு வைங்களேன், வேலைப்பளு காரணமாக கமிட்மெண்ட்ல சிக்கிட்டதுனால வேற வழி இல்லை, சிக்கிட்டேன் அப்படின்னு வரல வடிவேலு, அது மாதிரி என் சூழ்நிலை அப்படி போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு டியூன்ங்கிறது ஒன்லி இளையராஜா ஐயா தான். அவர் தான். இல்லைன்னா நானும் மனநோயாளி ஆயிருப்பேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் சுக்கிரன் எங்க இருக்கா, ராகு எங்க இருக்காங்கும் போது நானும் மைண்டு தானே.
ம்.
சில நேரங்களில் சொல்லவே வராதுமா.
Okay sir.
அப்போ அங்கே போகும்போது அந்த இயற்கை காட்சியை பார்க்கும் பொழுது நமக்கு அந்த அந்த நமக்கு அந்த ஆற்றல் வருது. அவ்வளவுதான் விஷயம். எல்லாருக்குமே அதுதான். ஒரு கஷ்டம் வருது, இது ஒரு எளிய பரிகாரம், யார் வேணாலும் செய்யலாம். மனசு சரியில்லை, ரொம்ப ஒரு வறுமையின் கொடுமை, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, தாங்க முடியாத பிரச்சனை, ஒரு நீண்ட தூரம் பிரயாணம் செஞ்சுட்டு வாங்க, மனசு மாறிடும். ஏன்னா சந்திரங்கிறது பிரயாணம், சந்திரங்கிறது மனசு, சனிங்கிறது இருக்கும், சனிங்கிறது இருட்டு, சனிச்சந்திரன் காம்பினேஷன். அப்ப சந்திரங்கிறது பிரயாணம் போயிட்டு வரும் பொழுது, ஒரு சனி நீண்ட தூர பிரயாணம், சந்திரன் பிரயாணம் போயிட்டு வரும் பொழுது டோட்டலா அந்த கஷ்டம் மாறி அந்த இயற்கை காட்சி எல்லாத்தையும் பார்த்து மாற்றம் வந்துடும். அதனாலதான் நான் என்ன பண்றது, ஒவ்வொரு மாசமும் எனக்கே சனி சந்திரன், அதனால என்ன பண்ணுவேன், கூருக்கு போய் ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் தான் கொல்லூர் மூகாம்பிகையை போய் நான் பார்க்குறேன். எங்க அம்மா அதை விட்டுட்டேன், அவ தான் என்னை பெறாத தாய், கொல்லூர் மூகாம்பிகா. அவ இல்லைன்னா யாருமே இல்லை, என் கூட இருக்கான்னு நான் நினைக்கிறேன். அங்கே போயிட்டு ரொம்ப சூழ்நிலையும் மாறும். அங்கே போய் அந்த சண்டிகா ஹோமம் பண்ணுற இடங்கள போய் உட்காந்துக்குவேன். அங்கே இருக்கக்கூடிய தந்திரிகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த ட்ரஸ்டீஸ், அங்கே இருக்கக்கூடிய அத்தனை குருக்களுக்கு எனக்கு தெரியும். அங்கே இருக்க செக்யூரிட்டி கார்டு கூட எனக்கு தெரியும். நான் போனால் ஒன்று வழி விட்டு அவ்வளோ தூரம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கூட நான் அவ்வளோ தூரம் பழகி இருக்கிறேன். கொல்லூர் போய் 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 அங்கே இருக்க கடைகள், லாட்ஜு, அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்டு அத்தனை பேருக்கு எனக்கு தெரியும். கொல்லூர் முகாம் வந்தால், ஆனால் நான் என்ன ப்ரொஃபஷனலுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இவர் ரெகுலராக வர்றாரு, ஏன்னா அவங்க கன்னடம், எனக்கு தமிழை தவிர ஒன்றும் தெரியாது. எங்கள் அம்மா பார்த்துட்டு வந்தால் எல்லாமே மாறும். யாரெல்லாம் துன்பத்தில் இருக்கிறார்களோ நீண்ட தூர பிரயாணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் பார்வதியுடைய அம்சம், புதன் வந்து பார்த்தீங்கன்னா வித்யாகாரகன் சொல்லக்கூடிய சரஸ்வதி, சுக்கிரன் மகாலட்சுமி, மூன்றும் சேர்ந்தவள் மலைமகள். அங்கே போகும்போது யார் வேணாலும் கொல்லூர் மூகாம்பிகை பார்த்து வந்தாலும் மிகப்பெரிய மாற்றம் அவங்களுக்கு உண்டு. சரியா? இதெல்லாம் பரிகாரம் அன்றாடம் செய்யக்கூடியது. நெயில் மேக்சிமம் கட் பண்ணிகிட்டே இருப்பேன், நெயில் கட் பண்ணிட்டே இருப்பேன், காசு சுண்டி போட்டுக்கிட்டே இருப்பேன். நான் டக்குன்னு ஒரு ஒரு பிரச்சனை, இப்போ சூட்டு முடிஞ்சதா எங்கேயாவது போகும்போது காசு காயின் எடுத்து கீழே போட்டு போயிட்டே இருப்பேன். இது நான் பண்ணி, இது இன்னைக்கு இல்லை, நீண்ட காலம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆங்கரா ஒருத்தவங்க உட்காரும் போது ஒருத்தவங்களுடைய கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுவீங்க சார். இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 10ல இருந்து 15 பேரு ஒரு ஒரு வித்தியாசமான கேள்விகள், ஒவ்வொரு வித்தியாசமான கேள்விகளுக்கும் உங்களோட பதில் வந்து ரொம்ப அழகாவே இருந்தது. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி எனக்கு மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நேயர்களுக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய பேருக்கு அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில கொடுத்திருந்தீங்க. தெளிவான பதிலாகவும் அமைஞ்சிருந்தது. மிக்க நன்றி சார்.
நன்றிமா, நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி.